வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் உதவித்தொகையுடன் அப்ரண்டிஸ் முந்நூற்றி முப்பத்தி ஏழு பேர் தேவை. முழுமையான செய்தியை காண்போம். இந்திய அணுசக்தி துறையின் கீழ் செயல்படும் கூடங்குளத்தில் உள்ள அணுமின் நிலையத்தில் என்பிசிஐஎல் ஐ டி ஐ, டிப்ளமோ, டிகிரி படித்த முந்நூற்றி முப்பத்தி ஏழு பேருக்கு அப்ரண்டிஸ் பயிற்சி அளிக்கப்படுவதால் தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஒன்று, பயிற்சியின் பெயர் ட்ரேட் அப்ரண்டிஸ், காலியிடங்கள் நூற்றி இருபத்தி இரண்டு. இரண்டு, பயிற்சியின் பெயர் டிப்ளமோ அப்ரண்டிஸ், காலியிடங்கள் தொண்ணூற்றி நான்கு. மூன்று, பயிற்சியின் பெயர் கிராஜுவேட் அப்ரண்டிஸ், காலியிடங்கள் எழுபத்தி ஐந்து. நான்கு, பயிற்சியின் பெயர் கிராஜுவேட் அப்ரண்டிஸ் நான் இன்ஜினியரிங், காலி பணியிடங்கள் நாற்பத்தி ஆறு. வயது வரம்பு இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியின்படி ட்ரேஸ் ட்ரேட் அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு பதினெட்டு வயது முதல் இருபத்தி நாலு வயதிற்குள்ளும், டிப்ளமோ அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதிற்குள்ளும், கிராஜுவேட் அப்ரண்டிஸுக்கு பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஆறு வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். வயது வரம்பில் எஸ்சி எஸ்டி ஐந்து வருடங்கள், ஓபிசி மூன்று வருடங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா பத்து வருடங்கள் சலுகை தரப்படும். குறிப்பு: பாடவாரியாக ஏற்பட்டுள்ள காலியிட விபரம் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபிட்டர் இருபத்தி நான்கு, ட்ரேட் அப்ரண்டிஸ் ஃபிட்டர் இருபத்தி நாலு, எலக்ட்ரிஷியன் முப்பத்தி ஐந்து, எலக்ட்ரானிக் மெக்கானிக் பதினைந்து, வெல்டர் நான்கு, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக் பதினேழு, கோப்பா ஐந்து, மெஷினிஸ்ட் நான்கு, பம்ப் ஆப்ரேட்டர் அண்ட் மெக்கானிக் ஏழு, ஏசி மெக்கானிக் பதினொன்று. டிப்ளமோ அப்ரண்டிஸ் கெமிக்கல் ஐந்து, சிவில் எட்டு, மெக்கானிக்கல் நாற்பத்தி இரண்டு, எலக்ட்ரானிக்ஸ் பதினைந்து, எலக்ட்ரிக்கல் இருபத்தி நான்கு. கிராஜுவேட் அப்ரண்டிஸ் கெமிக்கல் மூன்று, சிவில் எட்டு, மெக்கானிக்கல் இருபத்தெட்டு, எலக்ட்ரிக்கல் பதினாறு, எலக்ட்ரானிக்ஸ் ஒன்பது, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பதினொன்று, பிஎஸ்சி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருபத்தி ஆறு, பிஏ பிஎஸ்சி பிகாம் இருபது. உதவித்தொகை: ஒரு வருட ஐடிஐ படிப்பை முடித்தவர்களுக்கு ரூபாய் எழுநூற்றி ஏழ்நூறு, இரண்டு வருட ஐ டி ஐ படித்தவர்களுக்கு ரூபாய் எட்டாயிரத்தி ஐம்பது, டிப்ளமோ படித்தவர்களுக்கு எட்டாயிரம், பிஇ பிஎஸ்சி இதர பட்டதாரிகளுக்கு ரூபாய் ஒன்பதாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். கல்வி தகுதி: ட்ரேட் அப்ரண்டிஸுக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் சம்பந்தப்பட்ட ட்ரேடில் ஐ டி ஐ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு சம்பந்தப்பட்ட பாடத்தில் பிஇ பிடெக் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரண்டிஸ் பயிற்சிக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி பாடப்பிரிவில் பிஎஸ்சி பட்டம் அல்லது ஏதாவது ஒரு இளநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஏற்கனவே அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றவர்கள், கூடுதல் கல்வி தகுதி பெற்றவர்கள், பணி அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் ஐ டி ஐ, டிப்ளமோ, டிகிரி படிப்பில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவர். இதற்காக நேர்முக தேர்வு நடத்தப்படும். பயிற்சிக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு கூடங்குளத்தில் உள்ள அணுமின் நிலையத்தில் ஒரு வருட பயிற்சி வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: ஐ டி ஐ படித்தவர்கள் W W W dot apprenticeship India dot G O V dot in என்ற இணையதளத்திலும், டிப்ளமோ டிகிரி படித்தவர்கள் W W W dot N A T dot education dot G O V dot in என்ற இணையதளத்திலும் தங்களது கல்வித் தகுதியை முன்பதிவு செய்துவிட்டு W W W dot N P C I L dot N I C dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பத்தை டவுன்லோட் செய்து பூர்த்தி செய்து அதனுடன் தேவையான சான்றுகளின் நகல்களை இணைத்து தபால் மூலமாக இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். அனுப்ப வேண்டிய முகவரி: The Senior Manager, H R M, Kudankulam Nuclear Power Plant Project, Kudankulam Post, Radhapuram, Tirunelveli District, pincode அறுநூற்றி இருபத்தி ஏழு நூற்றி ஆறு. தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.